அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
அப்பனே முருகா, இன்னைக்கு பொழப்பு நல்லபடியா போகணும். உனக்காக மாநாடெல்லாம் வேற நடத்தியிருக்கோம். ஆனாலும் இந்த மாடல் ஆட்சியில ஒவ்வொரு நாளும் போறது பெரிய போராட்டமாக தான் இருக்கு.
யோ, என்னையா எப்பவும் போல தனியா புலம்ப ஆரம்பிச்சுட்ட?
நீயா டீ தூள் வாங்க முதல்ல இல்லை, அதான் முணுவிட்டு இருந்தேன். இப்போ கடுப்பேத்த நீ வேற வந்துட்டியா?
யோ, முதலீடு இல்லை முதலீடு இல்லைன்னு உட்காந்து புலம்பாதையா. தமிழகத்துக்கே முதலீடு இல்லை, அதை கொண்டு வரதுக்கு தான் எங்க தலைவர் அமெரிக்கா போயிருக்காரு.
ம் இப்படிதான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க. துபாயிலேருந்து ஒரு மளிகை கடைக்கார கூட்டிட்டு வரேன்னு வந்தீங்க. ஜப்பானு போனீங்க, சிங்கப்பூர் போனீங்க, இங்க இருக்கிற மெட்ராஸ்லயே இன்வெஸ்டர் மீட்டெல்லாம் நடத்துனீங்க. எதுக்கியா இந்த பில்டப் எல்லாம்?
யோ, என்ன நடந்தா உனக்கு என்ன? முதலீடு வருதா இல்லையா? எங்க தலைவருக்கு அப்பாயின்மெண்ட் அப்படியே குவிஞ்சுகிட்டு இருக்கியா, நேரம் இல்லாம பிஸியோ பிஸி.
இந்த இருக்கிற ஆந்திரா சிஎம் ஆட்சிக்கு வந்து கொஞ்சம் மாசம் தான்ப்பா ஆகுது. அதுக்குள்ள கோடிக்கணக்கான ரூபாயில உலக முதலீட்டை இங்க உட்காந்துக்கிட்டே கொண்டு வந்திருக்காரு.
யோ, அவர் பிழைக்க தெரியாத ஆளியா?
யாரு அவரு? பொழைக்க தெரியாதவர். யோ யோ பல வருஷங்களுக்கு முன்னாடியே ஹைதராபாத்தை ஐடி டெக்கா மாத்தினவர் ஐயா. பல லட்சம் இளைஞர்களுக்கு பொழப்ப ஏற்படுத்தி கொடுத்தவர். உங்க ஆளுந்தான் இருக்காரு. இங்கே இருந்து அமெரிக்கா போய் டிரைவர் இல்லாத கார்ல போனதை படம் பிடிச்சி போட்டுக்கிட்டு, போதா குறைக்கு ஜாக் அண்ட் ரோஸ் மாதிரி ஏதோ சிலைக்கு முன்னாடி நின்று ரீல்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி, இதெல்லாம் விட கொடுமை என்ன தெரியுமா? என்னமோ இங்க அந்த படத்துக்கு டிக்கெட்டே கிடைக்காத மாதிரி வாழை படத்தை போய் அங்க உட்காந்து பார்த்துருக்காரு. எதுக்கே அந்த பில்டப்பு?
யோ, அவர் என்ன வீடியோ போட்டா உனக்கு என்ன வலிக்குது? எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம், நோக்கியா, அப்ளைடு மெட்டீரியல்ஸ், இந்த கம்பெனியோடெல்லாம் நாங்க டீல் போட்டிருக்கோமா இல்லையா?
இதே டீலிங்கா?
யோ, தமிழ்நாட்டுக்கு முதலீடு வரணும்னு அந்த கம்பெனியோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம்யா.
ஏ நல்ல வேலைப்பா நீ எடுத்து கொடுத்தப்பா. ஆமா, அடிக்கடி உங்க முதல்வர் இந்த ஓஎம்ஆர்ல சைக்கிளிங் போயிட்டு இருந்தாரு. இந்த கம்பெனிலாம் அங்கதானே இருக்கு, சைக்கிள்லயே போய் டீலிங் போட்டிருக்கலாமே அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்களாம்ல.
யோ, இந்த தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சிக்காக எது செஞ்சாலும் நொட்ட நொல்லையே சொல்லிக்கிட்டு இரு. உன் கடையும் வேணாம், உன் கடையோட டீயும் வேணாம்.
என்னப்பா பேஷண்ட் ஆயிட்டியா இல்ல பேஷனுக்காக சைக்கிளா?
யோ, தலைவர் வழி நம்ம வழியா, உடம்ப பாத்துக்கணும்யா, சைக்கிளிங் போகணுயா.
இன்னும் அளப்பறைக்கு ஒரு அளவே இல்லையே.